Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க பத்தாவது பாடத்தில் இருக்க பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் அப்படின்ற இந்த பாடத்தில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கற்றல் நோக்கங்கள் படிச்சிங்க, பாட உள்ளி இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறிமுகத்தை படிச்சிங்க, கொஞ்சோண்டு தான் இருக்கும். பட் ஆனால் இது நல்லாவே உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிகிற அளவுக்கு இது அறிமுகம் தேவைப்படும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து உணவு தாவரங்கள். உணவு தாவரங்கள் எவ்வளோ இருக்குது, ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தாவரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து தானியங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கேட்பாங்க. தானியங்கள் அது பார்த்துங்க. தானியங்கள் பின்வரும் காரணிகளாக உணவு தாவரங்களில் முக்கியத்துவம் பெறுகின்றன அப்படின்ற ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு த்ரீ மார்க் கொஷின். ஸோ இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லாஸ்ட்டு பேரா கார்போஹைட்ரேட், புரதங்கள், நார்கள் மற்றும் அப்படி இருக்குல்ல, இது வந்து சிறுதானிய பெருதானியங்கள்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அடுத்து பெருதானியம் நெல், ஒரைசா சட்டைவா. நெல்லோட தாவரவியல் பெயர் வந்து ஒரைசா சட்டைவா. இது வந்து ஒன் மார்க்கில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது, இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெல் எங்கே தோன்றுச்சு, எங்கெங்கே விளையுது, அதோட பயன் என்ன, அதெல்லாம் கேட்பாங்க. இது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். அடுத்து இதே போல் வந்து கோதுமை, கோதுமையோட வந்து உடைய தாவரவியல் பெயர் படிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெழிர்வர கேழ்வரகு இருக்குது. சிறுதானியங்களில் வந்து கெழு கெழு கேழ்வரகு, அடுத்து வந்து சோளம் இருக்குது. இதுவுமே படிச்சிங்க. இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸில் அடிக்கடி கேட்குற கொஷின்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக சிறிய தாவரங்களில் வந்து திணையும் வரகு இருக்குது. திணை வரகு ரொம்ப முக்கியமான இது. ஏன்னா இது வந்து வறண்ட நிலை தாவரங்கள். திணை அண்ட் வரகை பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் வறண்ட நிலை தாவரங்கள், அதை அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து பருப்பு வகைகள். பருப்பு வகையில் என்னென்ன பருப்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு உளுந்து கொடுத்துருக்காங்க. எல் எல்லாமே இம்பார்ட்டன் தான். த்ரீ மார்க்ஸில் வந்து உளுந்தை பற்றி கேட்கலாம். இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா துவரை பற்றி கொடுத்துருக்காங்க. துவரையை த்ரூ டூ மார்க்ஸில் கேட்கலாம். இல்லை மொத்தமாக வந்து பருப்பின் வகைகளை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஃபைவ் மார்க்ஸில் கூட கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து பாசி பருப்பு, அப்புறம் வெண்டைக்காய் பற்றி கொடுத்துருக்காங்க. காய் காய்கறிகளில் வந்து வெண்டைக்காய் எல்லாமே நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஸோ அதோட சயின்டிஃபிக்கல் நேம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவே எழுதிடலாம். அடுத்து பழங்கள். பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா மா கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதோட பயன் கொடுத்துருக்காங்க பழங்களில். ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ். ஸோ பாருங்கள், எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் இருக்கும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச பொருட்கள் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை, சர்க்கரை கொடுத்துருக்காங்க. கொட்டைகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி கொட்டைகளில் வந்து முந்திரி கொடுத்துருக்காங்க. அடுத்து சர்க்கரை, சர்க்கரையில் கரும்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பனை கொடுத்துருக்காங்க. பனைக்கு அப்புறம் எண்ணெய் வித்துக்கல்ல வந்து தோட்டக்க வேர்க்கடலை கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எள் எள் எண்ணெய், நல்லெண்ணெய் இருக்குல்ல, எள் எண்ணெய் பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவையூட்டிகள், பானங்கள் இருக்குது. பானங்களில் காஃபி, அப்புறம் வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவை ஊட்டிகளில் வந்து ஏலக்காய் கொடுத்துருக்காங்க, அதோட பயன்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாருங்கள், எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இது எல்லாமே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சதாக கூட இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து கருமிளகு கொடுத்துருக்காங்க, மஞ்சள் கொடுத்துருக்காங்க, மிளகாய் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். நீங்கள் எல்லாமே படித்து தான் ஆகணும். இந்த பாடம் பொறுத்தளவுக்கு எதுவுமே ஸ்கிப் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா நீங்கள் எல்லாமே படிச்சிருக்கணும், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது, பேசிக்காக உங்களுக்கு தெரிய வேண்டியது தான். அடுத்து வந்து பருத்தி, புளி, அடுத்து வந்து நார்களில் வந்து சணல் பற்றி கொடுத்துருப்பாங்க. நார்களில் சணல் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து மரக்கட்டையில் வந்து தேக்கு, என்னென்னலாம் இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிற பொருட்களையும் கொடுத்துருக்காங்க, பொருளாதார பயன்மிக்க பொருட்களையும் கொடுத்துருக்காங்க. அதனால தான் தேக்கு மரம்லாம் வருது. அடுத்து உங்களுக்கு தெரியுமான்ற பாக்ஸ் எந்தெந்த இடத்துல இந்த மாதிரி வருதோ அதெல்லாம் பார்த்து ஃபுல்லாக படிச்சிங்க. அடுத்து மரப்பாலில் லப்பரு, மரக்கூழ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒப்பனை பொருட்கள், ம சோற்று கற்றாழை, சாயங்களில் வந்து மருதாணி, அதுக்கப்புறம் வந்து நறுமண தைலங்கள், நறுமண தைலங்களில் வந்து மல்லிகைப்பூ, பாரம்பரிய மருத்துவ முறைகளுக்கு பயன்படுது, மக்கள் மருத்துவ முறை, சித்த மருத்துவ முறை, அந்த மாரி நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே படிக்க வேண்டிய மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் படித்து தான் ஆகணும். அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க, சயின்டிஃபிக்கல் நேம் தெரிஞ்சுக்கங்க, அது மட்டும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்து தாவரங்களிலிருந்து பெறப்படும் மருத்துவ மூலக்கூறுகளுள்ள மரு மருந்துகள் உயிரி மருந்து என்று அழைக்கப்படுகிறது. உயிரி மருந்து என்றால் என்னன்னு டூ மார்க்கில் கேட்பாங்க. இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். அடுத்து கிழாநெல்லி, அடுத்து வந்து மருத்துவ முக்கியத்துவம், கிழாநெல்லியோடைய மருத்துவ முக்கியத்துவம் என்னென்னு இந்த பேரால கொடுத்துருக்காங்க. இது முக்கியம், இதை பார்த்துங்க. அடுத்து நிலவேம்பு, நிலவேம்பு வந்து அதுக்கான சயின்டிஃபிக்கல் பேர் பார்த்துக்குங்க. இது வந்து இந்திய மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. கசப்பு தன் கசப்புகளின் அரசன் என அழைக்கப்படும் நிலவேம்பு பாரம்பரியமாக இந்திய மருத்துவ முறையில் பயன்படுத்தப்படுகிறது. இது பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து புலனுணர்வு உணர்வுற்ற மருந்துகள், அபின், கஞ்சா. ஓகேவா? கஞ்சா பற்றி சொல்லியிருக்காங்க. கஞ்சா வந்து முக்கியமானதான் பார்த்துங்க. கஞ்சா செடி எப்படி இருக்கும் அப்படின்றது. அடுத்து வந்து தொழில் முனைவு தாவரவியல் தாவரவியல் தொழில் முனைவு தாவரவியலில் வந்து இயற்கை வேளாண்மை கொடுத்துருக்காங்க பாருங்க. இயற்கை வேளாண்மை எப்படி பண்ணலாம் அப்படின்றது இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இயற்கை வேளாண்மை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். ஸோ இயற்கை வேளாண்மையை நல்லா பார்த்துங்க. இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரித்தல் பற்றி மேலே பாடத்தில் கொடுத்துருக்காங்க. இயற்கை பூச்சிக்கொல்லி, அடுத்து வந்து இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரிப்பு படம் ஒன்றில் கொடுத்துருக்காங்களா. உயிரி பூச்சி விரட்டி, உயிரி பூச்சி விரட்டி தயாரிப்பு அதை பற்றி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபைவ் மார்க்ஸில் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பாடம் சுருக்கம் வந்துடுச்சு.
ஸோ பாட சுருக்கத்தில் இந்த பாடம் ஃபுல்லாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க, எல்லாமே பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து book back question book back questions இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிறோம் என்னென்னா, உயிரி தொழில்நுட்பவியல் நெறிமுறைகளும் செயல்முறைகளும் பாடம் நான்கு பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியல் இந்த லெசனில் உயிரி தாவரவியல் இந்த லெசனில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக்ஸாம் டைமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம இது போல் நிறைய வீடியோஸ் போடுவோம், அது எல்லாமே வரும். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதெல்லாம் ப்ளேலிஸ்ட்டாகவே சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க இதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். உயிரி தொழில்நுட்பவியல் நெறிமுறைகளும் செயல்முறைகளும் இந்த கற்றல் நோக்கங்கள்லாம் படிச்சுக்கங்க. இதில் வந்து உயிரி தொழில்நுட்பவியலின் வளர்ச்சி, இது எப்போ எப்போ எப்படிலாம் வளர்ந்து வந்தது அப்படின்ற வரலாறு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இதில் வந்து நவீன உயிரி தொழில்நுட்பவியல் இருக்குல்ல, இதில் நிறைய ஒன் மார்க்ஸ் கேட்பாங்க அடிக்கடி. ஸோ அதனால் அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதை வந்து அதில் வந்து அதுக்கப்புறம் வந்து நொதித்தல்னா என்ன, ஸோ நொதித்தல் இருக்குது பாருங்கள், நொதித்தல்னா என்ன, அப்புறம் வந்து நொதிகள்னா என்ன, நுண்ணுயிரி உட் உட்புக்கள், அது மாதிரி நிறையா இருக்குல்ல, இது எல்லாமே கேட்பாங்க. செயல்முறை பொறியியல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க்கில் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இந்த அட்டவணை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, இது கொஞ்சம் முக்கியம்தான். இதில் வந்து முக்கிய அம்ச ரெண்டாவது வந்து வரலாற்று பார்வையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுவுமே பார்த்துக்குங்க. இது வரலாறு ஃபுல்லாக இதில் கவர் பண்ணியிருப்பாங்க, எப்போ இப்போ என்னென்ன நடந்துருச்சு அப்படின்றதெல்லாம். அப்புறம் வந்து பாரம்பரிய உயிர் தொழில்நுட்பவியல், இதில் வந்து உயிரி வினைக்கலன் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் கொஷின். நொதித்தல், ஓகே, நொதித்தல் இருக்குல்ல, இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். இதில் வந்து மேற்கால் பதப்படுத்துதல், கீழ்கால் பதப்படுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு important five mark question. So இதை பார்த்துக்குங்க. நொதித்தல் செயல்முறைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீழே கொடுத்துருப்பாங்க. இது இருக்குது பாருங்க, நொதித்தல் செயல்முறை எப்படிலாம் நடக்குது, இந்த நொதித்தல் செயல்முறை எப்படி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்குங்க. தொழிற்சாலை நொதிகளின் பயன்பாடு நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின். தொழிற்சாலைகளில் தொழிற்சாலையில் நொதியின் பயன்பாடு, இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அது வந்து நுண்ணுயிரி உற்பத்தியில் என்னென்ன பயன்படுது, நுண்ணுயிர் வளர்ச்சிதை மாற்ற பொருளை எப்படி பயன்படுது, முதல்நிலை வளர்ச்சிதை மாற்ற பொருளை எப்படி பயன்படுது அப்படின்னு த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க, டூ மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க, ஃபைவ் மார்க்ஸுமே கேட்கலாம். தொழிற்சாலை நொதிகளின் பயன்பாடு அப்படின்றத மொத்தமாக ஃபைவ் மார்க்ஸாக கூட கேட்கலாம். ஸோ அதனால் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கிங்க. எது வரைக்கும் அப்படின்னா இதனால் உயிர்சார் மாற்றம் மற்றும் உயிர்சார் வேதிய மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களே, இது வரைக்கும் படிச்சுக்கிங்க, கேட்பாங்க. இந்த நாலு இதுவுமே தனித்தனியாக டூ மார்க்ஸில் கேட்கலாம், த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம், இல்லை நாலுமே சேர்த்து ஃபைவ் மார்க்ஸில் கூட கேட்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தனித்து தனி செல் புரதம். இது வந்து ஒரு important, very very important question. இந்த தனி செல் புரதம் ஃபைவ் மார்க்ஸில் கேட்பாங்க. இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனி செல் புரதத்தின் பயன்பாடுகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். செல் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தனி செல் புரதத்தின் பயன்பாடு. இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அதை பார்த்துக்குங்க. அடிக்கடி இதை த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க. தனி செல் புரதம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காமனாக வந்து ஃபைவ் மார்க்ஸில் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுகூட்டிணைவு டிஎன்ஏ தொழில்நுட்ப படிநிலை. மறுகூட்டிணைவு மறுகூட்டிணைவு டிஎன்ஏ தொழில்நுட்பத்தின் படிநிலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு important five mark question. So இதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா தடைக்கட்டு நொதிகள். தடைக்கட்டு நொதிகள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்தாண்டே இருக்குது பாருங்கள். தடைக்கட்டு நொதிகள்னால் என்னன்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருப்பாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு நொதி டிஎன்ஏ உடன் மொத்த தொகுதியை சேர்கிறது, மற்றொரு நொதி டிஎன்ஏ துண்டை அப்படின்னு இருக்குல்ல, இது இதுதான் அந்த தடைக்கட்டு நொதினா என்னன்னு சொல்லிட்டு இதுதான் கேட்பாங்க. ஸோ அது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின், அதை பார்த்துக்குங்க. தடைக்கட்டு நொதிக்கு வந்து பின்னாடி இந்த பாக்ஸ்லாம் முக்கியம். ஸோ இது கொஞ்சம் இம்பார்ட்டண்டான கொஷின், பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து தாங்கி கடத்தியின் பண்புகள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து தாங்கி கடத்தியின் பண்புகள் இது வரைக்கும் பாருங்கள். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்றில் இருக்குது தாங்கி கடத்தியின் பண்புகள். ஸோ அதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின், அதையுமே பார்த்துக்குங்க. அது எத்தனை மார்க் கொஷின் பார்த்தீங்கன்னா தாங்கி கடத்தியின் பண்புகள் வந்து அடிக்கடி கேட்குற question, five mark question. So அதை பார்த்துக்குங்க. அடுத்து வந்து தாங்கி கடத்தியின் வகைகள் இது வரைக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பக்கத்தில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு. நான் எல்லாமே லைனாக தான் சொல்லிட்டு வரேன். ஸோ அதனால் நீங்கள் பேஜில் லைனாகவே பார்த்தீங்கன்னா தெரியும். தாங்கி கடத்தியின் வகைகள் இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஒவ்வொரு வகையாக கேட்பாங்க. பிளாஸ்மிட் வகை கேட்பாங்க. அடுத்து வந்து பிபிஆர் த்ரீ டூ டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. டிஐ பிளாஸ்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் தனித்தனியாக த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம், இல்லை மொத்தமாக ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு தகுந்த ஓம்புயிரி டிஎன்ஏ தகுந்த ஓம்புயிரி. இதில் வந்து நிறைய ஒன் மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க. இந்த பேராவை படித்து ஒன் மார்க்ஸ்லாம் இருக்கிறதுலாம் கொஞ்சம் கவர் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மறுகூட்டிணைவு செல்களுக்கான சலிக்கை செய்தல். ஓகே, பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழில் மறு கூட்டிணைவு செல்லுக்கான சலுகை செய்தல். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான டூ மார்க் கொஷின், அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூ மூலக்கூறு மூலக்கூறு தொழில்நுட்ப முறைகள், மரபணு பொருளினை பிரித்தெடுத்தலும். இந்த கொஸ்டின் வந்து ஒரு important five mark question. So இந்த கொஸ்டின் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உட்கரு அமில கலப்பு, இதில் ஒற்றியெடுப்பு தொழில்முறைகளின் வகைகள் இருக்குல்ல, ஒற்றியெடுப்பு முறையில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஸ்டின், அடிக்கடி வரும். சம்டைம்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்கலாம். ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மரபணு தொகையை பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்றில் இருக்குது. மரபணு தொகையை தொடர் வரிசையாக்கும் மற்றும் தாவர மரபணு தொகையை செயல் திட்டங்களும் அப்படின்ற இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ மார்க் கொஷின். இதில் ஒரு டூ மார்க் கேட்பாங்க. இதில் மரபணு தொகையம் எனப்படும் இருக்குல்ல, இது வரைக்கும் பார்த்துங்க. இது வந்து ஒரு டூ மார்க் கொஷின், அடிக்கடி கேட்குற கொஷின். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கிளைசேட் களைக்கொல்லி, களைக்கொல்லி பற்றி ஒரு கேள்வி. களைக்கொல்லி எதிர்ப்பு தன்மை இது இருக்கு பாருங்கள். மர களைக்கொல்லி எதிர்ப்பு தன்மை இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த கிளைசேட் களைக்கொல்லி பற்றி அடிக்கடி கேட்பாங்க. அது வந்து டூ மார்க் கொஷின். ஸோ அதை பார்த்துக்குங்க. இப்போ பாஸ்போர்ட் களைக்கொல்லி எதிர்ப்பு, பாஸ் பாஸ்டா களைக்கொல்லி எதிர்ப்பு, இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். இது வந்து பூஞ்சி பூ பூச்சிகள் எதிர்ப்பு தன்மை இருக்குது பாருங்கள். பிடி பயிர்கள், இந்த பிடி பயிர் அடிக்கடி வரும். Three marks, two marks, five marks எல்லாத்துலேயுமே வரும். பிடி பயிர் நிறையா இருக்குது. பிடி பருத்தி இருக்குது, பிடி கத்திரிக்காய் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தரகு க கடுகு கலப்பினம் இருக்குது பிடிலேயே. அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவர் தக்காளி, ஃப்ளவர்ஸ் ஃப்ளவர் சேவர் தக்காளி. ஸோ இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான், இதுவுமே பார்த்துக்குங்க. ஃப்ளவர் சேவர் தக்காளி இதுவுமே கேட்பாங்க. அப்புறம் வெண்ணிற அரிசி, இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷினு.
வெண்ணிற அரிசி இது வரைக்கும் பாருங்கள், வெண்ணிற அரிசி நூற்றி அது நூற்றி அஞ்சில். So very very important five mark question. இதில் வந்து மரபணு மாற்றப்பட்ட உணவுகளின் நன்மைகள், ஆத் ஆபத்துக்களாக நம்பப்படுபவை, இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்துக்குங்க, இம்பார்ட்டன்ட். இந்த கொஷின் வந்து பொன்னிற அரிசி, உயிர் உயிர் வழி ஊட்டம் சேர்த்தல், இந்த இது வந்து very very important five mark question. So இது ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாலிஹெட்ரோபிரேட் அப்படின்னு இருக்குல்ல, இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதெல்லாம் டூ மார்க்ஸ் கேட்பாங்க. பச்சை மலிர்வெளி புரதம் அப்படின்னு இருக்குல்ல, இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதுவுமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு உயிரி மருந்தகம். உயிரி மருந்தகத்தில் வந்து டூ மார்க் கேட்பாங்க. உயிரி மருந்தகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கேட்பாங்க, அது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து உயிரி வழி திருத்தம். உயிரி வழி திருத்தம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா உயிர் வழி திருத்தத்தினுடைய வரம்புகள், என்னென்ன வரம்புகள் இருக்குது அப்படின்னு இந்த இடத்துல ஒரு ரெண்டு செகண்ட் கட் பண்ணணும். இதோ இருக்கு பாருங்க, இதோ இருக்கு பாருங்க வரம்புகள், இதோ இருக்கு பாருங்க வரம்புகள், இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ அதையுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து உயிரி எரிபொருள், பயோ பயோஃபியூல், உயிரி எரிபொருள், இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். த்ரீ மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க இந்த உயிரி எரிபொருள் பற்றி. உயிர் வளம் நாடல், உயிரி பொருள் கொள்கை, இது வந்து அடிக்கடி கேட்குற டூ மார்க் கொஸ்டின். ஸோ இது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து உயிர் தொழில்நுட்பத்தின் பயன்பாடுகள், உயிரி தொழில்நுட்பவியலின் பயன்பாடுகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் இது. ஸோ நிறையா கொடுத்துருப்பாங்க, ஃபுல்லாக பாருங்கள். இதோட இது லாஸ்ட் கொஷின், இதில் முடியுது. நெக்ஸ்ட்டு பாட சுருக்கம் வந்துடுச்சு. இந்த பாட சுருக்கம் ஃபுல்லாக படித்து பாருங்கள். உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக என்ன சொல்லியிருந்தாங்கன்றதை சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கொஷின்ஸ்லாம் உங்கள் ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன்.
உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்றதெல்லாம் கூட நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நான் சேனல் பார்க்கலாம். உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். டாடா, பபாய்.